ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பாபம் சாபம். பாபம்னா என்ன? பாபம் வந்து நம்ம கண்ணுக்கே தெரியாமல் நமக்கு விருப்பமில்லாத பலன்களை கொடுக்கக்கூடியது பாபம். சாபம் நாம் பண்ண தவறுக்காக கிடைக்கக்கூடிய ஒரு தண்டனை. எம்பெருமானுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் சாப விமோசனம் அளிக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தா, அகலிகை கல்லாயிட்டா, எம்பெருமானுடைய பாத தூளி ஸ்பரிசமானது அகலிகையை பெண்ணாக மாற்றியது. பரதன் பரதனுடைய சாபமானது எம்பெருமானுடைய பாதுகையினாலே விமோசனம் கிடைக்கப்பெற்றது. மகாபலி அவனுக்கு ஒரு அகங்காரம் இருந்தது, அதெல்லாம் எம்பெருமானுடைய திருவடி ஸ்பர்சத்தினால் சாப விமோசனம் பெற்றான். குபேரனுடைய இரண்டு மகன்கள் நலகூபரன், மணி மணிகிரீவன், அவ ரெண்டு பேரும் ஒரு மரமாக சாபத்தினால் முளைச்சிருந்தா. யசோதை கண்ணனம்பெருமானை உரலில் கட்டினாள். அந்த உரலோடு இழுத்துன்னு வந்தான், அந்த மரங்கள் விழுந்தன. அப்போது அவர்கள் இருவரும் சாப விமோசனம் பெற்றார்கள். சிவபெருமான் பிரம்மாவினுடைய ஐந்தாவது தலையை கொய்ய பிரம்மஹத்தி தோஷம் எம்பெருமானுடைய திருமார்பு வியர்வையினால் அது போக்கப்பெற்றது. அடுத்ததாக பார்த்தோம்னா கஜேந்திரன். கஜேந்திரன் சாப விமோசனம் எப்படி? எம்பெருமானுடைய ஸ்பர்ஷம், ஒவ்வொரு அவயவத்தையும் தடவி கொடுத்தார். முதலை முதலைக்கு சக்கராயுதத்தினாலே சாப விமோசனம். இப்படி எல்லாவற்றிற்கும் போக்கக்கூடியவன் எம்பெருமான். ஆண்டாள் கேட்கிறா, செங்கன் சிரிச்சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனம் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல். உன்னோட ரெண்டு கண்ணை கொண்டு என்னை எங்களை பார்த்தால் உன்னுடைய திருக்கண்களாலே எங்களது சாபத்தை போக்குவாய் அப்படின்னு எம்பிரானை கேட்கின்றார்.